Hi everyone, இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா XLOOKUP வந்து பார்க்க போறோம். XLOOKUP அப்படின்னா நான் என்னன்னு சொல்றேன். XLOOKUP அப்படிங்கிறது ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லுக்கப். அதாவது இந்த VLOOKUP, HLOOKUP, index match இதை தாண்டி அட்வான்ஸா இருக்கக்கூடிய மெத்தட். இந்த லுக்கப்பை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத பார்ப்போம். ஒரு டேட்டா பேஸ் வந்து இருக்கு. அந்த டேட்டா பேஸ்ல இருந்து ஸ்பெசிஃபிக்கா சில டேட்டாஸ் வந்து நமக்கு தேவைப்படுது. அப்போ வந்து நம்ம இந்த XLOOKUP வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இதை பாக்குறதுக்கு நம்ம VLOOKUP, HLOOKUP, index match வந்து யூஸ் பண்ணலாம். ஆனா என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா அந்த மெத்தட்ல வந்து ரோ நம்பர் காலம் நம்பர் வந்து நம்ம கொடுக்கணும். பட் XLOOKUP வந்து ரோ நம்பர் காலம் நம்பரை டிபெண்ட் பண்ணி இருக்காது. ஒரு செல்லோட ரேஞ்ச், அந்த செல்லோட டேட்டா பிளஸ் நம்ம கேட்கக்கூடிய அவுட்புட், இது மூணு இருந்தா போதும் XLOOKUP வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். தேர்ட் ஒன் வந்து என்ன அப்படின்னா இந்த லுக்கப்ல வந்து அட்வான்டேஜஸ் வந்து நிறைய உண்டு. VLOOKUP, HLOOKUP, index மேட்ச்ல வந்து கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் வந்து இருக்கும். ஸோ என்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பண்றேன், ஈக்குவல் வந்து கொடுக்குறேன், XLOOKUP வந்து கொடுக்குறேன். இந்த லுக்கப் வந்து நம்ம கிட்ட ஒரு 6 கொஸ்டின் வந்து கேட்கும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்ன அப்படின்னா லுக்கப் வேல்யூ. லுக்கப் வேல்யூ அப்படிங்கிறது நம்ம சர்ச் பண்ணக்கூடிய டேட்டா. ஒரு 100 டேட்டா இருக்கு, அதுல ஒரு 10 டேட்டா மட்டும் நம்ம பாக்குறோம் அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய அந்த 10 டேட்டா தான் அந்த லுக்கப் வேல்யூ. ஸோ நான் அந்த ஃபர்ஸ்ட் ஐடி நம்பரை வந்து ஒரு கிளிக் பண்றேன், ஒரு கமா வந்து கொடுக்குறேன். நெக்ஸ்ட் என்ன கேட்கறாங்கன்னா லுக்கப் அரை வந்து கேட்காங்க. லுக்கப் அரைங்கிறது நம்ம பார்க்கக்கூடிய இந்த டேட்டாவோட ரேஞ்ச். ஸோ நான் பார்க்கக்கூடிய இந்த ஐடி நம்பர் வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னா இந்த ஐடி நம்பர் ரேஞ்சில் இருக்கு. ஸோ இதை நான் ஃபுல்லா அப்படி செலக்ட் பண்றேன், ஒரு கமா வந்து கொடுக்குறேன். நெக்ஸ்ட் என்ன கேட்கறாங்கன்னா ரிட்டன் அரை வந்து கேட்காங்க. ரிட்டன் அரைங்கிறது நம்ம இந்த டேட்டா வந்து பார்க்குறோம், இந்த டேட்டாவை பேஸ் பண்ணி நம்ம கேட்கக்கூடிய அவுட்புட். ஸோ நான் கேட்கக்கூடிய அவுட்புட் வந்து இந்த ப்ராடக்ட். ஸோ இந்த ப்ராடக்டோட ரேஞ்சை வந்து நான் செலக்ட் பண்றேன். ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி என்டர் வந்து கொடுங்க. ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும். ட்ராக் பண்ணி பாருங்க, நெக்ஸ்ட் செல்லோட ஆன்சரும் வரும். இன்கேஸ் நீங்க இங்க சேஞ்ச் பண்ணா கூட நம்ம ஆன்சர் வந்து பார்க்கலாம். இப்போ நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா அந்த 4 தூக்கிட்டு 3 வந்து கொடுங்க, ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும். இவ்வளவுதான் வந்து XLOOKUP. But இதோட அட்வான்டேஜ் வந்து என்ன அப்படின்னா இப்போ VLOOKUPல வந்து லெஃப்ட்ல இருந்து ரைட்ல பார்க்க முடியும், ஆனா ரைட்ல இருந்து லெஃப்ட்ல பார்க்க முடியாது. அதாவது VLOOKUP வந்து இப்போ ஒரு டேட்டா வந்து நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த டேட்டாக்கு அடுத்த காலத்துல உள்ள ஆன்சரை நம்மளால பார்க்க முடியும், பிஃபோர்ல உள்ள ஆன்சரை நம்மளால பார்க்க முடியாது. பட் XLOOKUP வந்து அப்படி கிடையாது, அதுக்கு பிஃபோர்ல உள்ள ஆன்சரையும் நம்ம பார்க்கலாம். ஸோ எப்படின்னு பார்ப்போம். இங்க ஈக்குவல் வந்து கொடுக்குறேன். இப்போ XLOOKUP வந்து கொடுக்குறேன். சேம் அதே மாதிரி லுக்கப் வேல்யூ வந்து கேட்குறாங்க. ஸோ கம்ப்யூட்டரை வந்து கிளிக் பண்றேன், ஒரு கமா வந்து கொடுக்குறேன். லுக்கப் அரே வந்து கேட்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ல தான் லுக்கப் அரே வந்து இருக்கு. ஸோ அதை நான் அப்படி செலக்ட் பண்றேன், ஒரு கமா வந்து கொடுக்குறேன். ரிசல்ட்டா நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா எனக்கு இந்த கம்ப்யூட்டரோட ஐடி நம்பர் வந்து தெரியும். ஸோ ப்ராடக்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற இந்த ஐடி நம்பர் ரேஞ்சை அப்படியே ஒரு செலக்ட் பண்றேன். ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி என்டர் வந்து கொடுங்க. ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும். ட்ராக் பண்ணி பாருங்க.
கரெக்டா வரும். இன்கேஸ் நீங்க இங்க மாத்துனீங்கன்னா கூட ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும். இது வந்து செகண்ட் மெத்தட். இப்போ வந்து இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரே ஒரு ஃபார்முலா அப்ளை பண்ணி ப்ராடக்ட், பிரைஸ், டெலிவரி லொகேஷன் இது மூணையும் எப்படி பார்க்கணும். ஸோ நாங்கள் வந்து ஈக்குவல் வந்து கொடுக்குறேன், எக்ஸ் லுக்கப் வந்து கொடுக்குறேன், லுக்கப் வேல்யூ வந்து கேட்குறாங்க. இந்த செல்லை வந்து ஒரு கிளிக் பண்றேன், ஒரு கமா வந்து கொடுக்குறேன், லுக்கப் அரே வந்து கேட்குறாங்க. எனக்கு இங்க என்ன தேவை அப்படின்னா இந்த ஐடி நம்பர் தான் லுக்கப் அரே. ஸோ இந்த லுக்கப் அரே வந்து நாங்கள் செலக்ட் பண்றேன், ஒரு கமா வந்து கொடுக்குறேன். இப்போ ரிட்டர்ன் அரே வந்து கேட்காங்க. இங்க நம்ம என்ன கேட்கிறோம்? ப்ராடக்ட் கேட்கிறோம், பிரைஸ் கேட்கிறோம், டெலிவரி லொகேஷன் கேட்கிறோம். அதாவது ஒரே ஒரு டேட்டாவை கொடுத்து மூணு அவுட்புட்டையும் நம்ம கேட்கிறோம். அப்போ நம்ம இந்த மூணு ரேஞ்சையும் செலக்ட் பண்ணணும். ஸோ இதை நான் அப்படி கம்ப்ளீட்டா ஒரு செலக்ட் வந்து பண்றேன். ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி என்டர் வந்து கொடுக்க ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும். ட்ராக் பண்ணி பாருங்க, ரிமைனிங் எல்லா செல்லோட ஆன்சரும் வரும். இவ்வளவுதான் வந்து இந்த VLOOKUP, HLOOKUPக்கும் XLOOKUPக்கும் உள்ள டிஃபரெண்ட். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இந்த VLOOKUPக்கும் XLOOKUPக்கும் உள்ள சில அட்வான்டேஜஸ் வந்து நான் அப்டேட் பண்றேன். மறக்காம பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.